Welcome back to Harsh Harshini channel. இப்போ நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, 2-3 நாளாக உங்களுக்கு வந்து வீடியோ நான் போடலை. என்ன காரணம்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இது ட்ரீட்மெண்ட்டுக்கோசரம் இந்த ஹீமோதெரப்பி கொடுக்க 2 நாளாக கூட்டின்னு போயிட்டு இருந்தேன். அந்த வேலையே எனக்கு சரியாக இருந்தது, அதனால் போட முடியல. அதனால் இனிமேட்டு தொடர்ந்து உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாம்பழ சாம்பாருங்க. மாங்காய் சாம்பார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாம்பழ சாம்பார் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலானது. எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் எல்லோரும் வீட்டில் வந்து பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் தான். நான் புதுசாக எதுவும் பண்ணலை, அவங்க பண்ணதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி.
இங்கே எங்கள் வீட்டில் ரொம்ப சவுண்டாக இருக்குங்க. எங்கள் பசங்க விளையாடுறதுனால ரொம்ப சவுண்டாக இருக்குது. அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் நான். இதுக்கு மாம்பழ சாம்பாருக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர, கடுகு, வெந்தயம், ஒரு 5-6 மாங்காய், மாம்பழம். அது வந்து பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் நடுத்திட்டமாக வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து சின்ன மாங்காய் கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க. சின்ன மாங்காய் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மாங்காய் அதில் போடலாம் நம்ம. அது இது இது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுத்து வந்து பாத்திரத்தில் வந்து கடுகு தாளித்து எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்கணும். கடுகு நல்லா வெடித்த பிறகு அந்த இது வெந்தயம் 2 போடுறேன். வெந்தயம் 2 போட்ட பிறகு மிளகாய் பொடி, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா சாம்பார் பொடி 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் மிளகா வந்து அரைக்கிறதுக்கு ஒரு 4 மிளகா எடுத்து வச்சுருக்கிறதுனால, அரைக்கிறதுக்கு அதில் இருக்கிறதுனால இதில் மிளகா ஸ்பூன் சாம்பார் பொடி கம்மி பண்ணியிருக்கேன். அதனால் வந்து அதெல்லாம் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கிக்கிட்ட அப்புறம் நம்ம வந்து இந்த புளி வச்சுருக்கேன் இல்லையா, புளியை வந்து நல்லா கரைச்சி அதில் வந்து ஊற்றணுங்க. எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அவ்வளோ, கிட்டத்தட்ட ஒரு அரைக்கு மேலே ஊற்றினா அந்த மாம்பழம் அதில் முழுகிற அளவுக்கு ஒரு அரைக்கு மேலே ஊற்றினா கொஞ்சம் நல்லா அது கொதிக்கும். அதுக்கோசரம் கொஞ்சம் இது பண்ணியாச்சு. புளி ஊற்றி நல்லா இது புளி தண்ணி இது பாருங்கள், காலுக்கு மேலே ஊற்றிருக்கேன் நான். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இது வந்து மாம்பழம் கொஞ்சம் புளிப்பு எப்படி இருக்குது என்னன்றது நமக்கு தெரியல. கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா கடைசியில் வாயில் கொஞ்சம் விட்டு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு, இந்த உப்பு வந்து தேவையானதாக தான் இருக்கும். இது மாம்பழம் வந்து இனிப்பான மாம்பழம் தான் வாங்கியிருக்கேன் நான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து இந்த இதுக்கு மேலே மாம்பழம் வந்து நல்லா தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. அந்த இது கொதித்த பிறகு அது ஒரு கொதி வந்தவுடனே இந்த மாம்பழத்தை அதில் போடணும். அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை ஒரு பக்கம் வந்து வறுத்துக்கலாம். இழுப்பு சட்டியில் வந்து கடலப்பருப்பு, ஒரு 4-5 மிளகா, அடுத்தது இதை வறுத்துக்கணும். வறுத்த பிறகு கடைசியில் கொஞ்சம் பாதிக்கு மேலே வறுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி விதையை போட்டுக்கணும். ஏன்னா முதல்லையே தனியாக போட்டிங்கன்னா ரொம்ப வந்து தீஞ்சு போயிடும். அதுக்கோசரம் அதை போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்துட்டு இப்போ இந்த மாம்பழம் பாருங்கள். இந்த மாம்பழத்தை பார்த்திங்கன்னா என்கிட்ட கிடச்ச மாம்பழம் கொஞ்சம் மீடியம் சைஸாக கிடச்சிருக்கு. ஆனால் வந்து இந்த மீடியம் சைஸில் உள்ள மாம்பழத்தில் வந்து கடைசியில் கொஞ்சம் கீறி இருக்கேன் நான். நீங்கள் கீறினாலும் கீறலாம், அப்படியே போட்டாலும் போடலாம். ஏன் கீறி இருக்கேன்னா அதுக்குள்ளே வந்து அந்த சாம்பார்லாம் இந்த உப்பு காரமெல்லாம் உள்ளுக்குள்ளே போய் வெந்ததுன்னா அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கோசரம் வந்து நான் அடியில் ஒரே ஒரு கீர், அடியில் ஒரு கீர் கீறிருக்கேன் கத்தியால். நீங்கள் அப்படியே போட்டாலும் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாம்பழம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன மாம்பழமாக வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய என்றைக்கோ ஒரு நாள் செய்கிறது, நிறைய மாம்பழம் எல்லோரும் அதில் போட்டு சாப்பிட்லாம் எடுத்து. ஆனால் இது பெருசு, எங்களுக்கு வந்து மீடியமாக கிடச்சதுனால ஒரு 5-6 மாம்பழம் தான் நான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் 2-3 பேர் தான் இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இது பாருங்கள், இந்த மாம்பழம் நல்லா வெந்து மேலே வந்து பாருங்கள், அதுதான் அதுக்கு பதம். அந்த மாம்பழம் வந்து மேலே வந்த பிறகு பருப்பு நான் காலையிலே வேக வச்சு குக்கரில் வச்சுருந்தேன். அந்த பருப்பை வந்து விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிட்டேங்க. நல்லா கடைஞ்சிட்டு அந்த பருப்பை வந்து முதல்ல அதில் ஊற்றிட்டேன். பருப்பு அதில் ஊற்றி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, கொத்தமல்லி வர, கடலப்பருப்பு, மிளகா இதெல்லாம் வந்து வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த அரைச்சதில் நான் தேங்காய் வைக்கலைங்க. நீங்கள் வேணும்னா தேங்காய் வச்சுக்கலாம். ஏன்னா நைட்டு வரைக்கும் வராது, ஊசி போச்சுன்னா என்ன பண்ணுறது, தேங்காய் வைக்கலை. வேணுன்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அது வறுத்து அரைக்கும்போது தேங்காவும் வச்சு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அது அந்த பருப்போட அந்த வறுத்து அரைச்ச சாமானையும் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கலர் கிளறி விட்டுக்கணுங்க. நல்லா கிளறிடணும் எல்லாத்தையும். அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படிதான் நல்லா கிளறிக்கணும். உங்களுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கிட்ட பிறகு ரெண்டு இது கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கணுங்க. கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இந்த சாம்பார் ரெடி ஆனோடனே இதை பாருங்கள், நல்லா மேலே கொதித்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கணும். அதை இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே அந்த சாம்பாரை வந்து இதை பிளேட்டட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா கொதிக்குதா? கொதித்து வந்தோடனே இந்த மாம்பழம் அத்தனையும் மேலே வந்துடும். மாம்பழம் வந்து குழம்பும் நல்லா திக்னஸ் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ தான் பாருங்கள், மாம்பழம் சாம்பார் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை 2 பெருங்காயமும் கடைசியில் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, அடுத்தது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னலான, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஃபுட்டுங்க இது. எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஏதாவது வந்து இதில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த சாம்பார் வந்து ஏதாவது குறை நிறை இருந்தால் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் இது பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா பீன்ஸு கறி, இந்த சாம்பாருங்க. அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய வியூஸுங்க பார்க்குறீங்க. சந்தோஷம்தான். எங்கள் வீடியோ நிறைய பேர் டைம் எடுத்து பார்க்குறதில்ல. ஆனாலும் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து மேலே வரும், முதல்ல வரும் தினம் போடுற வீடியோ. அதனால் வந்து எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.